Friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு food challenge தான் பண்ண போகிறோம். யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னம்னா அப்படியே உங்களுக்கு பேக்கில் காட்டுறேன்.
ஏன்னா நீ
மணியும் பவித்ராவும் தான் ரெண்டு பேர் சேர்ந்தா பண்ண போகிறாங்க. இந்த ரெண்டு பிள்ளைங்க வந்து ஆடியன்ஸ், யார் வந்து ஃபேக் பண்ணாமல் வந்து பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக.
சும்மா டைலாக் பேசாத.
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
நீ வந்து உட்காந்து தின்னு ஜெயிக்க முடியாதுன்றக்காண்டி அந்த அந்த பக்கம் போய் நின்னுக்கிட்ட சும்மா டைலாக்கா பேசிக்கிட்டு இருக்க.
ஆமாம், அது நான் வேணா ஒத்துக்கிறேன்ப்பா. எனக்கு நான் வந்து ஃபுட் சேலஞ்சுக்கு வந்து வேஸ்ட்டுன்றதை நான்
பக்கத்துல வந்து யாருமே வந்து அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது. சரி சரி,
பாக்கலாம், இன்னைக்கு மாமா தான் ஜெயிப்பாங்க, வேணா பாரு.
வந்து போடணும்ல.
அதனால மணியும் பவித்ரா தான் இந்த ஃபுட் சேலஞ்சில் வந்து கலந்துக்க போகிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி food challenge.
ஓவரா கண்ணை கட்டுது.
ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு நான் ஃபர்ஸ்ட் நானும் அத்தையும் செஞ்சுட்டோம். அடுத்த வந்து நூடுல்ஸ் செஞ்சோம் நானும் பவித்ராவும். இன்னும் அடுத்தபடியாக வந்து பிரியாணி சேலஞ்சு தான். ஆமாம், மீனாவா நான் செய்யலாம், எங்கள் அத்தை செஞ்ச பிரியாணி. நான் வந்து சும்மா கூட மாட வந்து வெங்காயம் கட் பண்ணி கொடுத்தேன். இன்னைக்கு அந்த பிரியாணி தான் வந்து சேலஞ்ச் பண்ண போகிறாங்க. உள்ள அளந்து வச்சு எல்லாமே பண்ண போகிறோம்.
ரெண்டு
யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஜெயிக்கிறவங்களுக்கு 200 ருபீஸுங்க. கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா 500 ருபீஸ் இல்லை. ஸோ வந்து அதனால் இன்னைக்கு வந்து 200 மட்டும் வச்சு இந்த சேலஞ்ச் வைக்க போகிறேன். யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த 200 ருபீஸு.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
சரி வாங்க, இந்த food challenge எப்படி போயிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், யார் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போட்டிக்கு ரெடி தானே பவித்ரா?
சரி, இதுல போடு.
மொதல் அளந்து வச்சுக்கிறேன். என்ன பிரியாணி? Chicken biryani.
ம். ஏய், போட்டி சீரியஸா இருக்கணும்பா.
ரெண்டு ரெண்டு கப்பு தான் ஒரு ஆளுக்கு.
ஏய், எப்படி தின்னுவ?
ஏய்,
ஐயோ ரொம்ப குழப்பறானே தம்பி, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
எப்படி திம்ப?
ஒன்றரை ஒன்றரை கப்பு இல்லாண்டி.
ஆ போ.
போ நீ.
இதே
ஏ
நீ வேற
அந்த அத்தை வச்சுட்டு ஒரு கப்பு எவ்வளவு இருக்கு பாரு.
எல்லாம் மாதிரி இருக்கணும்.
பேசாம இரு.
இதை திங்கி
மீதி இருக்கிறத ஏ இலையா ஃபுல்லா அத்தா அப்படி மீதியும் போட்டு விட்டுருங்க.
ஹார்ட் அட்டாக் வருமா? ஏய் போதுமா?
10 நிமிஷம் தரேன்ல.
ஏய் போதும் போதும், அவ்வளவுதான் அவ்வளவுதான், இதுக்கு மேல சாப்பிட முடியாது.
10 நிமிஷம் சாப்பிடணும்ல.
பரவாயில்லையே, வீட்டுல கூட இப்படி பரிமாற மாட்டீங்க. போதுமா போதுமா போதும்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ரெடியா? நான் வந்து ஆன் பண்றேன். 10 நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
எனக்கு எந்த எந்த மூலையில ஆரம்பிக்குன்னு தெரியலையே.
ஏதோ ஒரு மூலையில ஆரம்பிச்சு இப்ப 6 செகண்ட் ஆயிடுச்சு.
சரி, ஓடிக்கிட்டு இருக்கு. பவித்ரா முடி வேமா. சரி, பேச வேணாம், பேச சாப்பிட முடியாது.
ஆமா.
லெக் பீஸ் எடுத்து கடிங்க.
ஐயோ, இவங்களால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போகுது தெரியல.
ஓ,
அங்க பார்த்து சாப்பிடுறீ.
அந்த அளவுக்கு தண்ணி எடுத்து விட்டு போய்.
என்ன எதுவுமே பேசாம சாப்பிடுறீங்க? போர் அடிக்கும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இல்ல போட்டின்னு வந்தா மணி சிங்கம் மாதிரி.
ஆமா,
போட்டின்னு வந்துட்டா உங்க மாமா சிங்கம் மாதிரி பவித்ரா.
சிங்கம்ன்றாங்க பார்.
ஏய் நீ இப்படி அகலமா சாப்பிட்டு போற, அவ உள்ள இருந்து மலை மலையா பறிச்சுட்டாங்க பாரு.
நான் கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி போயிட்டு
இதெல்லாம் நான்
அவ மொத்தமா செதுக்கி ஒரே இடத்துல வச்சிருக்கா. முடிச்சு விடு பவித்ரா, வெக்கப்படாம.
முடியல.
லெக் பீஸையும் சாப்பிட்னா இலையில எதுவும் இருக்கக்கூடாது. கண்டிஷன் அப்ளை அதான்ப்பா.
இலையில ஒண்ணு இருக்கக்கூடாதா?
ஆமா,
நான் ஆல்ரெடி ஒரு ரவுண்ட் சாப்பிட்டுருக்கேன்.
ஏன்னா எல்லாருமே சுனா பணம் ஆயிர முடியுமாடா?
புதுசா இன்னும் மத்ததெல்லாம் முடிச்சு விடு பவித்ரா.
நீங்க அழுவுறீங்க. இல்ல சார். இல்ல கண்ணு கலங்குது.
ம் ம் 3 நிமிஷம் ஆச்சுப்பா, 3.25 நிமிஷம் ஆச்சு.
என்னது இது? இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு வேலையும் காணா, ஊரே ஒரே மயான காட்சி அளிக்குது.
அதுக்கு தான் நான் 5 நிமிஷம் சொன்னேன். ஆமா, இன்னும் கொஞ்சம் தானே வச்சிருக்கீங்க இலையில.
எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போகுது தெரியல.
மொத்தம் மலையாட்ட போட்டு வச்சுருக்கேன்.
நீ அந்த மலையை உள்ள இருந்து செதுக்கிட்டு இருக்கல, மணிதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, அப்படி நீ அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
சிரிக்காம சாப்பிடு பவித்ரா. கூட ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் வச்சிருந்தா தின்றுப்பீங்க வேகமா.
சரி சரி.
லெக் பீஸ் அப்படியே இருக்கு பவித்ரா இடையில தான்.
ஏன்னா எல்லாருமே சுனா பணம் ஆயிர முடியுமாடா?
இப்போ 200 ரூபா எப்படியே நீ மணிக்கு தாரவாக்க போறேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, தெரிஞ்சிருச்சா? ஏதோ படத்துல கேட்பீங்களே, தெரிஞ்சிருச்சா புரிஞ்சிருச்சா?
இந்த அளவுக்கு வந்துச்சா? ஏய் இல்ல நீ வேற.
4.5 நிமிஷம்.
சிக்கன்லயும் பீஸ் இருக்கு, பிரியாணிலையும்.
ஆமா,
பிரியாணியில பீஸ் இருக்கு, அது பேரே சிக்கன் பிரியாணி தானே.
அந்த பீஸ் நம்ம சாப்பிடணும் அவசியம் இல்லைல்ல.
ஆஹா,
எல்லாத்தையும் சாப்பிடணும்.
சாப்பிடையில வாய் வலிக்கல.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நான்.
உனக்கு எவ்வளோ பாசமாக நான் சமைச்சிருக்கேன், இது இப்படிலாம் சொல்கிற.
நீ பேசினா டைவர்ட் ஆகுது, என்னால் சாப்பிட முடியல.
அப்பதான் அந்த 200 ரூபா எனக்கு கிடைக்கும்.
ம்.
ரெண்டு பேருமே தோத்துட்டீங்கன்னு சொல்லி எடுத்துக்குவேன்ல.
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
ஜூஸ் கீஸ் வேணுமா?
நான் வேற ஜூஸ் கேட்பேன் அப்புறம்.
ஏப்பா முதலே சொல்றியா நீ?
அடிச்சு விடு பவித்ரா. லெக் பீஸ் அப்படியே இருக்கே, இன்னும் 4 நிமிஷம் தான் இருக்கு. பவித்ரா மழை மாதிரியே இருக்கு. மழை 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 மாதிரியே இருக்கு. மழையோட
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
என்னடா அந்த சோதனை.
முடிய போகுது, முடிய போகுது, முடிய போகுது.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ம்.
ஏய், பெரிய மனுஷன் பாக்குறேன், இல்ல அப்பி போடுவேன். இந்த லொல்லெல்லாம் கிட்ட வச்சுக்காத.
எனக்கு தெரிஞ்சு சாப்பாடு அதிகம்.
ம்.
எத்தனை நிமிஷம் ஓடிருக்கு?
கரெக்டாக 7:20.
சாப்பாடு அதிகம்ப்பா.
இதெல்லாம்
அப்ப ஆளுக்கு 2 செட்டு பூரி சொன்னா போயிடுவீங்களா?
சரி, கால் மணி நேரம் கொடுத்தா சாப்பிட்றீங்களா?
நீ ரெண்டு டிஃபன் சொல்லிட்ட, ஒரு டிஃபனே இங்க முடியல.
ஆ, ப்ராக்டிக்கலாக ஒரு மனுஷன் எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ கொடுக்கணும்.
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
இப்படி எடுத்து இப்படி கடிச்சிங்கன்னா வேகமாக முடியும்.
ஏப்பா முதலே சொல்றியா நீ?
சொல்கிறாள் உட்காரு.
ம்.
நான் சாப்பிட்டேன்.
நான் கூட வாபஸ் வாங்கிக்கிறேன் உட்காந்துட்டேன்.
வேணாம் வேணாம், நோ வே,
நானும் கூட வாபஸ் வாங்கிக்கிறேன். சரி, ரெண்டு பேரும் மியூச்சுவலாக வாபஸ் வாங்கிக்கிறோம்.
வேணாம் வேணாம். அப்போ 200 ரூபா எனக்கே விட்டு கொடுத்துருங்க.
ஐயோ வச்சுக்க சாமி, நீ அந்த காசை வச்சுக்க.
அப்படிலாம் முடியும்.
திடுப்புன்னு வந்து இறங்கி இருக்கேல, அவங்களுக்கு ஒரு பதட்டமா இருக்குமா இல்லையா?
முதல்ல அதே உனக்கு இன்னும் தெரில.
அப்படியா?
ஆ, இப்போ பவித்ரா பாரு, கீழே ஒரு குழி அள்ளினாலும் அது பொத்தும் கீழே எல்லா சாப்பாடும் விழுந்துரும்.
நான் அப்படியே பீஸ் எல்லாம் வச்சிருக்கேன், மாமா பீஸ் எல்லாம் வச்சிருச்சு.
பீஸ் வச்சா ஆட்டைக்கே செல்லாது, கல்லாட்டை அது.
நான் சமைச்சது அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. ரெண்டு பேரும் ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்றீங்க, அதனால சாப்பிட முடியலையா?
ஆமா.
என்ன புரிஞ்சிருச்சா? இல்ல, நானே புரியாம குழம்பிட்டு இருக்கேன், உனக்கு புரிஞ்சிருச்சா?
நான் சமைச்சதுனால நான் உங்களுக்காண்டி பாரு லெக் பீஸ்லாம் போட்டு சிக்கன் பிரியாணி இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
10 நிமிஷம் ஆக போதே.
ரெண்டு பேரும் காலியாகும்.
லாஸ்ட்
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
20 seconds is there. Your time start now.
Already start ஆயிடுச்சு, திரும்பி நவுன்ற.
லூசு, இங்க கடைசியில எண்டுக்கு.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
எத்தனை?
வாய்ப்பில்ல.
10 இல்ல இல்ல,
8, 7, 6
7, 5.
முடிஞ்சா?
ஓவர்.
3 2 1. சரி வந்து
ஓ, சாப்பாடு அதிகம்.
10-2.
10 2? சரி, ஒன்றும் தப்பு இல்லை. நான் ஒரு 100 ரூபா பவித்ரா, நீ ஒரு 100 ரூபா. நம்ம சாப்பிட்டது.
போட்டு என்கிட்ட கொடுத்துடணும்.
செருப்பால் அடிப்பேன்.
இப்போ வா. நாங்க ரெண்டு பேரும் 200.
எதுக்கு?
நாங்க இதை கஷ்டப்பட்டு சாப்பிட்டதுக்கு, நீ சமைச்சதை நான் கஷ்டப்பட்டு சாப்பிட்டதுக்கு நீ தான் அந்த 200 ரூபா ஆளுக்கு பாதி கொடுக்கணும்.
எப்படி ரெண்டா கழிச்சா?
ஆமா.
உண்மையாவே முடியல. கேளு,
ஏன் எங்க அத்தா வந்து உங்க மேல பாசத்துல வச்சுட்டு போயிருக்காங்க. சரியா?
சாப்பாடு இவ்வளவு சாப்பாடு எல்லாம் சாப்பிட முடியாது.
10 நிமிஷத்துலயா?
ஆஹா.
கால் மணி நேரம் கொடுத்தாலும் சாப்பிட முடியாது.
ஐயோ, சேலஞ்ச் பண்றீங்களா?
ம்
ஆ
இவ்வளோ
சரி ரைட்டு. சரி
சரி, யார் வின்னு? நீ தோராயம் பாரு.
பவித்ரா அப்பயும் வரும். டைம்ஸ் முடிஞ்சிருச்சு. நீ முதக்கற
சரிண்ணா.
முடியாது முடியாது முடியாது. நீ கல்லாட்டாடைங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். நான் சாப்பிட்டேன். எல்லா கொட்டையும் அழிங்க. நான் முதல்ல இருந்து சாப்பிடுறேன்.
சரி சரி,
மணிதான் வின்னு. ஏய் நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா, நம்ம ஜெயிச்சிட்டோம்.
இல்ல இல்ல, கோட்டெல்லாம் அழிங்க, திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுங்க.
திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து போடவா?
நீ கல்லாட்டாடுறீங்க.
நான் ரெடி, நான் ரெடி. ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுறேன்.
ஏப்பா முதலே சொல்றியா நீ?
சுத்தமா முடியாது.
சரி ஓகே, அவ்வளவுதான்.
சரி ஜெயிச்சிட்டா அப்படி மணி.
பீஸ் என்னோடது அப்படி அப்படியே இருக்கு.
அதனால
அதாவது நல்லா தான் இருந்துச்சு food challenge, கரெக்டானது.
ஈக்குவல்.
பட் சாப்பாடு அதிகம்.
ம்
இன்னொன்று கொடுத்த டைம் வந்து 10 நிமிஷம். 10 நிமிஷத்துக்குள்ள முடிக்கணுன்றது எனக்குமே கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ம்
பவித்ராவும் சொல்லிச்சு.
நொந்துட்டான்.
இது நான் சாப்பிடல, மணி அம்மாவும் சாப்பிட்டுட்டாரு.
ஆ
சரி ஓகே, பிரியாணி சூப்பராக இருந்துச்சு.
சரி பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல, கண்ணு கலங்குது.
இந்த பிரியாணி பொடி போட்டு தான் ரெடி பண்ணோம். நல்லா இருக்கா?
ஓ.
65 பொடி உங்களுக்கு தான், பிரியாணி மசாலா பொடியும் உங்களுக்கு தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த food challenge பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா பிரியாணி கொஞ்சம் அத்தை வந்து அதிகமாக வச்சுட்டாங்க குவான்டிட்டி. ஸோ வந்து ரெண்டு பேரும் திக்கி திணறி கடைசி ஸ்டேஜ் இன்னொரு 5 நிமிஷம் கொடுத்துருந்தா வேணால் முடிச்சிருப்பாங்களா இருக்கும். நம்ம சொன்னது 10 நிமிஷம். 10 நிமிஷத்துக்குள்ள மணி வந்து கொஞ்சம் நெருங்கி வந்துட்டார். ஸோ வந்து மணி தான் வின்னரு.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ரெண்டு பேர் இலையிலையுமே சாப்பாடு மிச்சம் ஆனனால அவங்க ரெண்டு பேரும் வந்து மியூச்சுவலாக ஒரு முடிவு எடுத்துக்கிட்டாங்க, ஆளுக்கு 100 100 வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு.
சரி, இந்த வீடியோ இப்போ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த food challenge யார் கூட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சா கமெண்ட்ஸில் சொல்லுங்க. என்ன ஃபுட் வைக்கலாம் அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.